அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சூரா தௌபா என்கிற 9வது அத்தியாயத்தின் 24வது வசனத்தில் ஒவ்வொரு ஈமான் கொண்டவர்களுடைய நேசம் எதன் மீது அமைந்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் பட்டியலிடக்கூடிய ஒரு முக்கியமான வசனமாக இருக்கிறது. 9வது அத்தியாயத்தின் 24வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். கொல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்கான ஆபாவுக்கும் உங்களுடைய பெற்றோர்கள், வ அபுனாவுக்கும் நீங்கள் பெற்றெடுத்த உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் உங்கள் உடன் பிறந்த சகோதரர்கள், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைகளாக இருக்கிற மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய உறவுக்காரர்கள், வ அம்வாலுக்கு தரஃப்துமூஹா நீங்கள் திரட்டி வைத்திருக்கிற உங்களுடைய பொருளாதாரங்கள், வ திஜாரத்தும் தஹ்ஷவுன கசாதஹா எந்த நஷ்டத்தை நீங்கள் பயப்படுவீர்களோ அந்த வியாபாரமும், ஓ மசாக்கினு தர்தௌனஹா நீங்கள் வாழக்கூடிய வசிப்பிடங்களாக அமைத்திருக்கிற உங்களுடைய வீடுகள், நீங்கள் பொருந்தி கொள்ளக்கூடிய வீடுகள் அப்படின்னு சொல்லி மனிதனுக்கு மிக பிரியத்திற்குரிய நபர்களையும் பொருட்களையும் அல்லாஹ் பட்டியல் போடுறான். பெற்றோர்களை, உடன்பிறப்புகளை, சகோதரர்கள் அதாவது பிள்ளைகளை, மனைவிமார்களை, அதே போன்று உறவுக்காரர்களை, வியாபாரத்தை, பொருளாதாரத்தை, வீட்டை எல்லாம் பட்டியல் போட்டு விட்டு அல்லாஹ் சொல்கிறான், அஹப்ப இலைக்கும் மினல்லா, இதுவெல்லாம் உங்களுக்கு அல்லாஹுவை விட, ஒ ரசூலிஹி அவனுடைய தூதரை விட, ஒ ஜிஹாதின் ஃபி சபீலில்லா அல்லாஹுடைய பாதையில் அறப்போர் புரிவதை விட உங்களுக்கு விருப்பத்திற்குரியதாக இருந்தால் மக்களை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஃபத்தரப்பசு நீங்கள் எதிர்பாருங்கள், ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரிஹி அல்லாஹ் தன்னுடைய வேதனை என்கிற கட்டளையை கொண்டு வருகிற வரை நீங்கள் காத்திருங்கள். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவிகளான இந்த சமுதாயத்தை நேர்வழி காட்ட மாட்டான் என்று திருமறை குர்ஆனில் இந்த வசனத்தில் பேசுகிறான். எதையெல்லாம் நீங்கள் நேசிக்கிறீர்களோ உங்கள் நேசத்திற்குரிய எல்லா காரியத்தை எல்லா நபர்களை விட அல்லாஹ் முதன்மை இடத்திலும் அல்லாஹ்வுக்கு அடுத்து அவனுடைய தூதரும் அதற்கு அடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் புரிவதும் தான் ஒரு ஈமான் கொண்டவருக்கு நேசத்திற்குரியதாக உள்ளம் முழுவதும் நிரம்பி இருப்பதாக இருக்க வேண்டும். இல்லை, நான் அதற்கு மாற்றமாக இறை தூதரை காட்டிலும் இறைவனை காட்டிலும் ஏனைய காரியங்களை நான் நேசிப்பேன் என்று நீங்கள் இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு வேதனையை கொண்டு வருவான், நீங்க எதிர்பாருங்க, அல்லாஹ்வின் வேதனை வரும் என்று இத்திருமறை குர்ஆன் எச்சரிக்கை செய்து இறைவனையும் இறை தூதரையும் இறை மார்க்கத்தையும் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட நேசிக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. இந்த வசனத்திற்கு வரைவிலக்கணமாக நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன். ஹைபர் என்கிற யுத்தம் நடைபெறுகிறது. ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு ஹிஜ்ரி 7இல் நடைபெற்ற முக்கியமான ஒரு யுத்த களம் ஹைபர் யுத்த களம். யூத சமுதாயத்தவர்களுக்கும் ரசூலுல்லாவுக்கும் மத்தியில் நடைபெற்ற இந்த யுத்தம் ஒரு இரவு பொழுது, மறுநாள் காலை அந்த யுத்தம் தொடங்க இருக்கிறது. இரவு நேரத்தில் ரசூலுல்லா அந்த தோழர்களை, தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைத்து, மக்களே, நாளை ஹைபர் நம்முடைய பகுதியாக மாற இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். நாளை இந்த படையை வழிநடத்தி செல்லக்கூடிய தளபதி நான் கிடையாது, உங்களில் ஒரு நபர். அந்த நபரிடத்தில் நான் இஸ்லாமிய சேனையின் கொடியை நான் அவரிடத்தில் வழங்குவேன். அவர் யார் என்று கேட்டால், அவர் அல்லாவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அவர் நேசிக்கிறார். அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள். அவர் கையில் அல்லாஹ் இந்த ஹைபரை வெற்றி கொள்ள வைத்து அதனுடைய வாகையை சூட வைப்பான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு எல்லோரையும் உறங்க சொல்லி கட்டளை இடுகிறார்கள். அப்ப எல்லா மக்களும் போறாங்க. அன்றைய இரவு சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, அந்த கொடிய ரசூலை நம்ம கையில கொடுத்துட மாட்டாங்களா, கொடுத்துட்டா எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்றத இரவு முழுவதும் யோசித்து அந்த இரவை கழித்தார்கள் நபித்தோழர்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் எந்த ஒரு பதவிக்கும் எந்த ஒரு நேரத்திலும் ஆசைப்படாத ஒரு நபித்தோழர். ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு உமருக்கிட்ட ஹிலாஃபத்தை கொடுக்கலாமான்ற அளவுக்கு பேச்சு அடிப்பட்ட அளவிற்கு தகுதி படைத்த ஒரு நபித்தோழர். அபூபக்கர்ட்ட கொடுக்கலாமா உமர்கிட்ட கொடுக்கலாமான்னு ஒரு பேச்சு ஓடியது. அப்ப அந்த அளவிற்கு தகுதி கொண்ட அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னிடத்தில் ஆட்சி பொறுப்பு வருவதை விரும்பாமல் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இங்கு வருவதற்கு முழுமையான தகுதி என்னை விட இருக்கிறது என்று சொல்லி அவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை முன்னிறுத்தினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப பெருங்கொண்ட நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அதை தட்டிவிட்டவர், அதை தனக்கு வேண்டாம் என்று விட்டு கொடுத்த ஒரு நபித்தோழராக இருந்த இந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் பிற்காலத்தில் நினைவு கூறுகிறார்கள், நான் எந்த பதவிக்கும் இதுவரை ஆசைப்பட்டதில்லை. நபி என்னை கூப்பிட்டு இந்த பதவியை கொடுக்கணும், இந்த பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதில்லை. பொறுப்புகளை, பதவிகளை, அந்த அந்தஸ்துகளை எல்லாம் நான் விரும்பாதவனாக இருந்தேன். ஆனால் ஒரு பதவியை மட்டும் விரும்பினேன். ஹைபருடைய இரவில் அந்த யுத்த களத்திற்கான இஸ்லாமிய சேனையின் கொடியை நபி என்கிட்ட கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு நான் எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன் என்பதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூட சொல்லுகிற அளவிற்கு அந்த மக்கள் எல்லாம் ஏன் அந்த பதவிக்கு ஆசைப்பட்டார்கள் என்றால், அது அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல் நம்மை நேசிக்கிற அந்த அடியாரும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசிக்கிற அளவிற்கு ஒரு மகத்துவமான ஒரு பதவியாக அது இருக்கிறது என்பதை உணர்ந்ததனால்தான் இந்த பதவிக்கு அவர்கள் ஆசைப்பட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அதே போன்று இன்னொரு சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். சஹாபாக்கள் அதிகமாக நபியிடத்தில் மார்க்க ரீதியான கேள்விகளை கேட்டு விளக்கம் கேட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் கேள்வி கேட்பதில் இருந்து சஹாபாக்கள் தடுக்கப்பட்டார்கள். நீங்க கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தடை ஒரு குறிப்பிட்ட காலம். அதுக்கு முன்னாடி கேள்வி கேட்டாங்க, அந்த தடைக்கு பின்னாடி கேள்வி கேட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் கேள்வி கேட்பதை விட்டும் தடுக்கப்பட்டார்கள். அப்ப சஹாபாக்களுக்கு இருந்த எண்ணம் என்னவென்றால், வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கு ரசூலுல்லாஹ் அதை தடை விதிக்கல. வெளியூர்ல இருந்து மார்க்கத்தை அறிய வருவாங்களே, அவங்க எவ்வளவும் கேள்வி கேட்கலாம், எதையும் கேள்வி கேட்கலாம், நபி அதற்கு பதில் தருவார்கள் என்ற நிலை இருந்தது. யாராவது வெளியூர்ல இருந்து ஒரு கிராமவாசி வரமாட்டாரா, மார்க்கம் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்டு நமக்கு ஒரு மார்க்க விளக்கத்தை தந்துவிட மாட்டாரா என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு கிராமவாசி வந்தார். ஒரு நாள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முதல்ல கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அந்த கேள்வியை கேட்டு அதற்கு ரசூலுல்லாஹ் விளக்கம் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு கேள்வி அவர் கேட்டார். அன்றைய நாள் எங்களுக்கு பெருநாள் மாதிரிங்கிறாங்க. பெருநாள் என்பது வருஷத்துக்கு வர்ற அந்த 2 தினம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவர் ஒரு கேள்வியை கேட்கிறார், ரசூலுல்லாஹ்க்கு அதுக்கு ஒரு பதில் கொடுக்கிறாங்க. எங்களுக்கு அது மாதிரி மனமகிழ்ச்சியே கிடையாது, அவ்வளவு பெரிய மனமகிழ்ச்சிக்குரிய நாளாக அது இருந்த அந்த நாளை நான் மறக்கவே முடியாதுன்னு அறிவிக்கிற நபி தோழர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்ன அவர் ஆரம்பத்தில் கேள்வி கேட்டார் என்றால், மத்த சா, அல்லாஹ்வுடைய தூதரே மறுமை நாள் எப்போது வரும் அப்படின்னு வந்தவர் கேட்கிறார். ஒரு முஸ்லிம், ஒரு சஹாபி, மறுமை நாள் எப்போ வரும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் திருப்பி கேட்கிறாங்க, மா அத்தத்தலஹா, நீ அதுக்காக என்ன தயாரிச்சு வச்சிருக்கிற? ஒரு நாள் வர்றதை நீ எதிர்பார்க்கிற அப்படின்னா அது சாதாரண நாள் இல்லை, சொர்க்கமா நரகமான்ற அளவுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு நாள். அப்படி ஒரு பிரச்சனைக்குரிய நாள் வரணும்னு நீ எதிர்பார்த்து இருக்கிறேன்னா போதுமான அளவுக்கு உங்ககிட்ட அமல் இருக்கணும், பாவங்களை நீ குறைச்சிருக்கணும், பாவங்களை இல்லாம ஆக்கியிருக்கணும். அப்படின்னு எதையும் வச்சிருக்கிறியா அப்படிங்கிறத கேட்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? வச்சிருக்கிறேன் அப்படின்னு பதில் எதிர்பார்க்கல ரசூலுல்லாஹ். நம்மகிட்ட யார்கிட்டயுமே அந்த அளவுக்கு இல்லை, எதுக்கு அந்த நாளை நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க? நீ எதிர்பார்த்தாலும் பார்க்கலைனாலும் வர்ற நேரத்தை தான் அது வரப்போகுது, அதை ஏன் எதிர்பார்க்கணுங்கிற விதத்தில் ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க.
அப்ப அவர் யோசித்து விட்டு சொல்லுகிறார், அவர் கடமையான வழிபாட்டை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபர், கடமையான காரியங்கள் எதெல்லாம் இருக்குதோ அதுல பேணுதல் காட்டக்கூடிய ஒரு நபர். அப்ப அவர் சொல்லுகிறார், நம்மகிட்ட பெரிய அளவுல தொழுகை இல்லை, பெரிய அளவில் நோன்பு இல்லை, மிகப்பெரிய அளவுல வேற வேற அமல்கள் நம்ம ஈடுபடலை, ஆனா செய்யறாரு, ஆனால் பெரிதாக இல்லை. அவருடைய எண்ணம் நம்மகிட்ட பெருசா ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, அல்லாஹ்வுடைய தூதரே, என்கிட்ட பெரிதாக தொழுகையோ நோன்போ இன்ன பிற அமல்கள் இல்லை என்றாலும் நான் அல்லாவை அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கிறேன், அது மட்டும் என் உள்ளத்துல நிறைஞ்சு இருக்கு, அதுல நான் ஒரு நாள் நான் அதுல குறை வச்சது இல்லை. இல்லை என் மனைவி தான் முக்கியம் நபியை விட, என் குடும்பம் தான் முக்கியம், என் பணங்காசு தான் முக்கியம் நான் நினைச்சது இல்லை. எனக்கு எல்லாத்தையும் விட எனக்கு நபி தான் முக்கியம், அல்லாஹ் முக்கியம், அல்லாஹ் சொன்னதுனால நபி முக்கியம், எனக்கு வேற யாரும் முக்கியம் இல்லைன்னு அவர் பதில் அளிக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்பஹு, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு மறுமையில் இருப்பான். நீங்க யாரனால் நேசிங்க, நீங்க நடிகரை நேசிக்கலாம், அரசியல் தலைவரை நேசிக்கலாம், சமுதாயத்தினுடைய விளிமீன்களாக இருக்கக்கூடிய நபர்களை நேசிக்கலாம், யாரை நேசிங்க. நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவர் எங்க மறுமையில் இருக்கிறாரோ அங்க நீங்க போயிருவீங்க நேசித்த காரணத்தினால். அப்ப சஹாபாக்கள் எல்லாருக்கும் ஏன் அது பெருநாள் மாதிரி தெரிஞ்சதுன்னா, அத்தனை பேர் உள்ளத்துல இருந்தது நபி மட்டும்தான். நபியத்தான் அவங்க அளவு கடந்து நேசித்தார்கள். அப்ப எல்லாருக்கும் என்ன மகிழ்ச்சி, நபியை நேசிக்கிறோம், நபி கூட இந்த துன்யால மட்டும் இல்ல ஆகிரத்தில் இருக்க முடியும். ரசூல வார்த்தை தான் சொல்லுது, யாரையும் நேசிக்கிறீங்களோ அவங்களோட நீங்க மறுமையில இருப்பீங்கன்னா எங்க உள்ள முழுக்க நிறைஞ்சிருக்கிற நபி. வீட்டை விட்டு போனா, பள்ளியை விட்டு போனாலே அடுத்து எப்ப பள்ளிக்கு வருவோம், நபியை பார்ப்போம், நபி கூட இருப்போம் அப்படின்னு எதிர்பார்த்து போறோம். அப்ப கண்டிப்பா நமக்கு அந்த குடுப்பனை இருக்கு, நம்ம வேற அமலை கொண்டு போறோமோ இல்லையோ இந்த அமலை கொண்டு போயிட முடியுன்ற அளவிற்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த தோழர்கள் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய அன்பின் மூலமாக ரசூலுல்லாவை அவர்கள் நெருங்கி சூழ இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நாம் நபி அவர்களுடைய பெயரை சொன்னால் சலவாத்தை மொழிகிறோம், ரசூலுல்லாவுடைய சலவாத்துகளை சபைகளிலே மொழிந்து கொண்டிருக்கிறோம், நபியை பற்றி உயர்வாக பல மக்கள் மத்தியிலே பேசுகிறோம், நாமும் எண்ணுகிறோம். ஆனால் உண்மையில் அந்த அளவு கடந்த நேசம் இருக்கிறதா என்று கேட்டால் அது நம்மில் பலருக்கும் கேள்வியாகத்தான் இருக்கிறது. ரசூலுல்லாவுடைய வார்த்தைகளை கடைபிடிக்கிறோம் என்பது இரண்டாவது பட்சம். அந்த ரசூலுல்லாவை அளவு கடந்து நேசிப்பது வழிபாட்டில் ஈமானின் ஒரு அங்கம். முதல்ல நேசத்தை வெளிப்படுத்தி விட்டு ரசூலுல்லாவினுடைய வார்த்தைகளை வாழ்க்கையை கடைபிடிக்கிற இடத்திலும் நாம் இருக்க வேண்டும். கடைபிடிக்கிறது விட்டுட்டாலும் பாவிதான். நான் நபியை நேசிப்பேன் ஆனா கடைபிடிக்க மாட்டேன், அது பாவி. நான் நபியை கடைபிடிப்பேன் நேசிக்க மாட்டேன், அதுவும் பாவி. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு நபி தோழர் நுஅமான் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நபித்தோழர் சாராயம் அருந்தி விட்டு வருகிறார். அது சாராயம் தடுக்கப்பட்ட பிறகு நடைபெறக்கூடிய சம்பவம். அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவர் அடிங்கிறாங்க. எல்லா மக்களும் பேரீச்சை மட்டைகளால், செருப்புகளால், சில தடிகளால் அவரை அடிக்கிறாங்க.
அப்ப ஒருத்தர் அடிக்கும் போது சொல்லுகிறார், இந்த நோமானுக்கு என்னதான் பிரச்சனை, தடுக்கப்பட்டாச்சுன்னா விட்டுற வேண்டியதானே, எத்தனை முறை அருந்திட்டு வரார், எத்தனை முறை நம்மளும் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இவரை அழிக்கட்டும் நாசமாக்கட்டும்னு ஒரு வார்த்தை விட்டுறாரு. ரசூலுல்லாஹ்வுடைய காதுல விழுந்துருச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உங்கள் சகோதரனுக்கு எதிராக ஷைத்தானுக்கு உதவாதீங்கன்னாங்க. அவனே இவரை நரகத்துல இழுத்துட்டு போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீங்களும் சேர்ந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணி இவரை நரகத்தை தள்ளி விட்டுறாதீங்க, இப்படிலாம் சபிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த நோமான் தப்பு பண்றார், அது வேற, அது மாற்றமெல்லாம் கிடையாது. ஆனால் நான் அறிந்தவரை இவர் அல்லாவை அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கிற இடத்தில் இருக்கிறார். அப்ப நம்மகிட்ட கட்டுப்படுதல் இருக்க வேண்டும் என்பதோடு நேசமும் இருக்கணும். ரசூலுல்லாஹ் அங்க கட்டுப்பாடு இல்லைன்ற நபி தோழரை கட்டுப்பாடு இல்லை இவர் காஃபிரு அப்படின்னு சொல்லல. கட்டுப்பாடு இல்லை இவர் பாவிதான், இவர்கிட்ட ஒரு பாவ தன்மை இருக்குது, அதை மாத்தணும், மாத்தலைன்னா அவர் அல்லாஹ்ட்ட விசாரிக்கப்படுவாருங்கிறது தனிக்கதை. ஆனா நான் அறிந்தவரை இவர் அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கிறார், நேசிக்கிற பண்பு இவர்கிட்ட இருக்கு. எனவே இந்த பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது ஈமானினுடைய ஒரு அஸ்திவாரம் என்பதை குர்ஆனினுடைய ஆயத்துகளில் இருந்து நபிகளாரினுடைய பொன்மொழிகளில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சூரா அல் அஹ்ஸாபிலே பேசுகிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தங்கள் உயிரை விட மேன்மையானவர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட மேன்மை பொருந்திய அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நம் உயிரை விட, உலகத்தினுடைய ஆடம்பர செல்வங்கள் அனைத்தையும் விட மிகப்பெரிய மதிப்பளித்தவர்களை நேசிக்கிற ஒரு தன்மையை, மனப்பான்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு மத்தியில் நினைவுபடுத்தியவனாக என்னுடைய இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.